நான் தற்பொழுது எஸ்ஆர்பி காலனி என்ற ஒரு சாலையில்தான் நிற்கிறேன். இங்கே டிராகன் ஃப்ரூட் விற்றார்கள். அவரிடம் இருந்து வாங்கி வந்துள்ளேன். இதுதான் அந்த டிராகன் ஃப்ரூட்டு. பக்கோடா அங்கே நன்றாக கிடைக்கும் பக்கத்திலே. அங்கேயும் பக்கோடா வாங்கி கொண்டேன். இப்பொழுது வீட்டுக்கு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த இடம் நின்று கொண்டு இங்கே இருந்து செல்கிறேன். இது ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் போனோம் அந்த சட்டிப்பானை செய்யக்கூடிய அந்த ஜெகநாதன் சாலை போக முடியும். அங்கிருந்து திருவிக்கா நகர் வீட்டிற்கு போக முடியும். இது ஒரு முன்னோட்டம்தான். நான் அதிகமாக இந்த கடவுள் பற்றி சொல்வது பேசுவது வழக்கம். அது ஒரு பேசு பொருளாகவே எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இன்று ஒரு பெரியவர், ஆன்மீக பெரியவர், அவர் மிக அருமையாக விளக்கினார். அந்த காணொளி சுமார் ஒரு முப்பது நிமிடம் கடந்து செல்லும். அதைத்தான் நான் கேட்டேன். அவர் எல்லா மதங்களையும் கடவுள்களையும் சொல்லி கடவுள் என்பது நன்றாக விளக்கினார். கட உள் உள் கட கட உள் உள் கட அப்படி சொன்னார். அதாவது உனக்குள் தான் கடவுள் இருக்கிறார், வெளியே நீ எங்கும் தேட வேண்டாம் என்பதுதான். ஆனால் இந்த விவிலியம், அதாவது பைபிள், அவர்கள் அந்த விவிலியத்தின்படி இயேசுநாதர் பெத்லேகம், தற்பொழுது இஸ்ரேல், அங்கேதான் அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஏனென்றால் அங்கே எல்லோரும் கூடியிருந்தார்கள், தங்குவதற்கு இடம் இல்லை. அதனால் மாட்டுத் தொழுவத்தில் அவர்கள் தங்கினார் என்று நேற்று இரண்டு நாள் முன்பு ஒருவர் பேசியதை கேட்டேன். அவர் அன்பானவர், கருணையானவர், உங்களுடனே இருப்பார், உங்கள் தேவைகளை அறிந்து உங்களுக்கு அவர் உதவுவார். என்னை நீ நம்பு, என்னுடனே நீ இருக்கிறாய், உன்னுடனே நான் இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய வாசகங்கள். நோய் வந்தால் நான் குணப்படுத்துவேன் என்று அவர் சொல்வார். இப்படி இயேசுநாதர். ஆனால் அந்த யூதர்களோ அவரை சிலுவையில் வைத்து ஆணியால் அடித்து அவர் இறந்துவிட்டார். பிறகு மூன்று நாள் கழித்து அவர் உயிர்ப்பித்து வந்தார் என்று சொல்வார்கள். அதுதான் குட் ஃப்ரைடே என்று சொல்வார்கள். இது இஸ்லாம் மதத்தை எடுத்துக்கொண்டால் கடவுள் ஒருவரே, அவருக்கு உருவம் கிடையாது. குரான் அப்படித்தான். முகமது நபி அவர்கள் படிக்கத் தெரியாது. ஆனால் அவருக்கு தேவதூதர்கள் வந்து சொல்லியதை அவள் அவர் அவர்படி நடக்க வேண்டும் என்று கட்டளை இருந்ததால் அதுபடி அவர் நடந்து கொள்ள எல்லோருக்கும் அறிவுறுத்தினார். இப்படித்தான் அவருக்கு நான்கு மனைவிகள் உண்டு என்று சொல்வார்கள். அந்த சுன்னத் என்ற கூடி அவர்கள் செய்ய வேண்டும். அதாவது ஆறு வயதிலோ ஏழு வயதிற்குள்ளாகவே அவர்கள் செய்துவிட வேண்டும். அது ஒரு அடையாள சின்னம்தான். எப்படி இந்த இந்துக்களுக்கு சிலருக்கு பூணூல் அணிவிக்கிறார்கள் பிராமணர்களுக்கு, மற்றவர்களுக்கு இந்த பதினாறு அல்லது எட்டு என்ற நாட்களில் அவர்கள் அந்த பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். இப்படித்தான் அவர்களுடைய இந்து புராணங்கள் அப்படித்தான் இருக்கிறது. இந்து மதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எல்லாமே கதைகள்தான். நிஜமாக கடவுள் என்று அங்கே யாரையும் காட்ட மாட்டார்கள். நாராயணன் என்பார்கள், சிவன் என்பார்கள், முருகன் என்பார்கள், விநாயகர் என்பார்கள், அம்மன் என்பார்கள். இப்படி பல பெயர்கள் இருக்கும். இதெல்லாம் கற்பனை பாத்திரங்கள் தான். உண்மையிலேயே கடவுள் என்றால் அது நமக்குள் இருப்பது தான். ஆனால் அதை இவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. பலர் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் எல்லோரும் வெளியில்தான் தேடுகிறார்கள். இயற்கையாக இயல்பாக இருப்பதை அவர்கள் நம்புவதில்லை. தனக்குள் தான் இருக்கிறது என்பதை ரமண மகரிஷி நான் யார் என்ற கேள்வி வரும்பொழுது அவர் தனக்குள் இருப்பதாக உணர்ந்தார். பௌத்தமும் சமணமும் கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று சொன்னார்கள். அதனால்தான் இந்த கடவுள் என்பது ஒரு சர்ச்சையாகவே எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இந்த பௌத்தமும் சமணமும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது. ஆனால் மற்ற மதங்கள் எல்லாம் அதற்கு பிற்பாடு வந்ததுதான்.
எனவே நண்பர்களே, கடவுள் என்பது கடவுள் அல்லது உள்கட அதுவா, அல்லது புறத்தில் இருக்கக்கூடிய அவைகள்தான் கடவுளா என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் ஒரு நாத்திகன், பகிரங்கமாக நான் சொல்வேன். என்னை பொறுத்தவரையில் பௌத்தமும் சமணமும் தான். அவர்கள் கொள்கைகள் எனக்கு ஏற்புடையதாக இருப்பதால் அதை நான் எடுத்துக்கொண்டேன். மற்ற மதங்களின் பற்றி எனக்கு அக்கறை இல்லை, அதை பற்றி நான் பேசுவதும் இல்லை. ஏனென்றால் எனக்கு தெரியாது, தெரியும், ஆனாலும் அதை நான் விளம்பரப்படுத்த மாட்டேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். கடவுள் உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் அதை தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை, அது புறத்தில்தான் இருக்கிறது. நீங்கள் இயேசுவை வழிபடுபவரா, அல்லது மாரி மா மேரி மாதாவை வழிபடுபவரா, அல்லது சிவனை வழிபடுபவரா, அல்லது நாராயணனை வழிபடுபவரா, அல்லது முருகனா விநாயகரா என்பதை நீங்களே முடிவெடுத்து கொள்ளலாம். அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? இது அவர்களுடைய விருப்பம்தான். மதம், கடவுள், சாதி இதெல்லாம் பிற்காலத்தில் வந்ததுதான். மனிதன் பிறக்கும் பொழுது எந்த சாதியும் இல்லை, எந்த மதமும் இல்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமைப்படுத்த நினைத்தான். இந்த மதங்களை உருவாக்கினான், கூட்டத்தை சேர்த்து கொண்டான், எல்லோருக்கும் அதன் மூலம் தெரிவித்தான். அவ்வளவுதான். வேற என்ன இருக்கிறது சொல்வதற்கு? இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.